வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம 2025ஆம் ஆண்டுக்கான ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஏன்னா வந்து 2025ஆம் ஆண்டுல வந்து 4 முக்கிய ராஜ கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுதுன்னே சொல்லலாம். யார் யார் அப்படின்னா சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான். இவங்களை மட்டும் ஏன் ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னம்னா வந்து, ஏன்னா வந்து இப்போ குரு பகவான் எடுத்துக்கலாங்களா. குரு பகவான் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் ஒரு வருடம் எடுத்துக்குவாரு, சரிங்களா. அடுத்து ராகு பகவான், கேது பகவான் வந்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி தான் அவங்க பயிற்சி ஆவாங்க. அந்த காலம் வந்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி பயிற்சி ஆகிறதுக்கு வந்து 1.5 வருடம் எடுத்துக்குவாங்க, 1.5 வருஷம் எடுத்துக்குவாங்க, சரிங்களா. அடுத்து சனி பகவான் வந்து இருக்கிறதுலே அவர் தான் வந்து ரொம்ப ஸ்லோவா வந்து மூவ் ஆகக்கூடிய கிரகம்னே சொல்லலாம். அவர் வந்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்குவார், சரிங்களா. அதனாலதான் இவங்க வந்து ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்ற. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னம்னா வந்து இவங்க வந்து இரண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம், 1.5 வருஷத்துக்கு ஒரு டைம், ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறப்ப அதோட பலன்கள் வந்து பெருசா வேறுபாடாகும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா. பலன்கள் வந்து ஒரு ஒரு நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து லைஃப்ல நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனாலதான் இவங்க வந்து ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா. இது வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா. அப்போ எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா எல்லா ராசிக்கும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா. ஏன்னா வந்து இப்போ 2025ஆம் ஆண்டுல வந்து பிப்ரவரி மாதம், பிப்ரவரி 2025 வந்து சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறார் ஒண்ணு. அடுத்து வந்து ஏப்ரல் மாதத்துல ராகு பகவான், கேது பகவான் வந்து ரெட்ரோகிரேட் பின்னோக்கி வந்து பயிற்சி ஆவாங்க, சரிங்களா. அடுத்து வந்து குரு பகவான் வந்து மே மாதத்துல அவர் இருக்கிற ராசிலிருந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆவாங்க. அப்போ இந்த கிரகங்கள் வந்து 2025ஆம் ஆண்டு வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை நம்மளுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றேன், சரிங்களா. இப்போ முதல் ராசி மேச ராசி எடுத்துக்கலாங்களா. மேச ராசிக்கு 2025ஆம் ஆண்டு எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும், எந்த மாதிரியான சேலஞ்சஸ், எந்த மாதிரியான சோதனைகளை கொடுக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாங்களா. நீங்க ஒரே ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் பண்றேன், நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணா வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியாது. ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு புரிதல் வரும், என்ன பண்ணணும் எப்படி இருக்கணும் அப்படின்னு. திடீர்னு ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. ஸோ ஒன் பை ஒன்னா கிளியரா பாருங்க, நான் கிளியரா வந்து பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்றேன், சரிங்களா. இப்போ மேச ராசி சார்ந்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா 2025ஆம் ஆண்டுல. இப்போ உங்களோட இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். எப்போனா மே மாதத்துல ஒண்ணு. ராகு பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு ஏப்ரல் மாதத்துல பயிற்சி ஆவார். அதே மாதிரி பேரலா கேது பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார், சரிங்களா. இதுக்கப்புறம் வந்து சனி பகவான் வந்து பிப்ரவரி 2025ஆம் ஆண்டுல வந்து அந்த பர்டிகுலர் பிப்ரவரி மந்த்ல வந்து 2025ல வந்து உங்களோட 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கதான் ஒரு பிளஸ், ஒரு ஒரு ஓரளவுக்கு இவ்வளவு நாளா பிளஸ்ஸா இருக்கிற ஒரு கிரகம் வந்து உங்களை இனிமேல் சோதிச்சு பாக்குது அப்படின்னே சொல்லலாம். என்னடா இவன் இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லாதீங்க. நான் அந்த கண்டென்ட்டுக்குள்ளதான் வரேன். நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற கண்டென்ட்டுக்குள்ளதான் நான் வரேன். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த ஏழரை சனி என்னென்ன பண்ணும், யாருக்கு எந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கறது கிளியரா பார்க்கலாம். ஏழரை சனினா ரொம்ப எல்லாரும் பயப்படலாம் வேண்டாம், ஓகேங்களா? ஏன்னா ஏழரை சனினாலதான் நான் கெட்டு போயிட்டேன்ல யாரும் இல்லை. நீங்க அப்படி வந்து ஒரு ஒரு மித்து, ஒரு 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 இதாயிருச்சு, அது வந்து ஒரு பழக்கமாயிருச்சு. இது ஏழரை சனியா, ஐயோ எனக்கு என்ன ஆகுன்னே தெரியல அப்படின்ட்டு எல்லா ஜோசிக்காரன்ட்ட போய் கேட்கறது. என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து அது எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது அது கடினமான சூழ்நிலைகள் வந்து நம்மளுக்கு கிரியேட் ஆகும். அந்த சோதனைகளை கொடுத்தாதான் சனி பகவான் நம்மளுக்கு ஒரு பாடத்தை கொடுப்பாரு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது இல்லாம வந்து ஏழரை சனினாவே பயம், ஏழரை சனினாவே எல்லாம் லாஸ் ஆயிரும், ஏழரை சனினாவே எதுவுமே விளங்காது அப்படின்னு ஒண்ணுமே இல்லை, சரிங்களா? அப்படியெல்லாம் நீங்க அதெல்லாமே ஒரு மித்து, ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியில மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆனவங்க, மிகப்பெரிய ஃபேம் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் நம்ம வந்து ஒண்ணுமே வந்து அப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது, சரிங்களா? அதனாலதான் நான் சொல்றேன், இது ஒரு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், புரிதல் வேணும். ஒரு மக்களுக்கு வந்து ஏழரை சனினாவே போதும் லாஸ், எனக்கு பயம், ஏதோ ஹெல்த்ல ப்ராப்ளம் வரும் அப்படின்லாம் இல்லை. ஏழரை சனி நடக்கலினாலும் உங்களுக்கு அது நடக்க தான் போகுது, சரிங்களா? அது வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க, எப்படி உங்களை பக்குவப்படுத்துறதுக்கு தான் சனி பகவான் வராரு அப்படின்னே சொல்லலாம், ஓகேங்களா? சரி, இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டீங்க. எந்த மாதிரி எப்படி எல்லாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா முதல் சுற்று அப்படின்னு இருக்கு, சரிங்களா? முதல் சுற்று அப்படிங்கிறது யாருக்கு வரும் அப்படின்னா ஒரு 15 வயசுல இருந்து ஒரு 22 வயசு வரைக்கும் வச்சுக்கலாம், சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் முதல் சுற்றா வரும். சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துக்கு வரும். ஏழரை சனி முதல் சுற்றா வரும். அப்ப ஏழரை சனி முதல் சுற்றா வர நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து நீங்க உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்கன்னா, ஒன்னா படிச்சுட்டு இருப்பீங்க, கரெக்டா? ஆமா, 15ல இருந்து 22 வயசு வரைக்கும் இருக்கிற ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஓகேவா? அடுத்து வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்து ஹெல்த்ல ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், சரிங்களா? அடுத்து மேரேஜ் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா வரன் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம், 21 22 இந்த மாதிரி வரன் பார்த்துட்டு இருக்கலாம். இல்ல ஃபாரின் போய் படிக்கிறதுக்கு, ஃபாரின்ல போய் வேலை பார்க்கறதுக்கு, இல்ல வீடு கட்டணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இதுக்கு வேண்டிதான் நீங்க உங்க லைஃப் வந்து ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதான் உண்மை. அதுக்கு வேண்டிதான் நீங்க வந்து இந்த கஷ்டப்பட்டு இருப்பீங்க இந்த ஏஜ்ல, இந்த பர்டிகுலர் டைம் பீரியட்ல. ஏன்னா வந்து இந்த 15ல இருந்து 22 வயசு வரைக்கும் இருக்கிற ஆட்கள் மேசராசி சார்ந்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து முதல் சுற்றா வரும் ஏழரை சனி. அப்ப இது வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான சோதனைகளை கொடுக்கும், எந்த மாதிரியான சாதனைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாங்களா? இப்போ 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறார் பிப்ரவரி 2025. இது வந்து விரயஸ்தானத்துக்கு வராரு. அப்போ நீங்க உங்க கட்டத்தை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா மேச ராசியிலிருந்து குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. அப்புறம் உங்களோட ராகு பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அப்ப எந்த கிரகம் வந்து உங்களை நோக்கி வருது அப்படின்னு பார்த்துட்டோம்னா சனி பகவான் தான். அப்ப சனியோட ஆதிக்கத்துல தான் இந்த ஒரு 2025 உங்களுக்கு போகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த கிரகம் தான் உங்களை நோக்கி வருது, உங்களை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருக்கிறது 12ஆம் இடத்துக்கு வந்துருச்சு, அடுத்து 1ஆம் இடத்துக்கு வரும், அப்படித்தானே வரும் 2 வருஷத்துக்கு அப்புறம். சோ இந்த மாதிரி இருக்கிறப்ப படிக்கிற மாணவர்களுக்கு, ஏன்னா 15 வயசுனா படிச்சுட்டு தான் இருப்பீங்க, படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா படிப்புல ஒரு கான்சென்ட்ரேஷன் இருக்காது. நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் வந்து உங்களுக்கு நிறைய தடைகள் வரும். கரெக்டா நீங்க படிச்சுட்டு போய் எழுதிருப்பீங்க, அதுல வந்து உங்களால கரெக்டா சக்சஸ் ஆயிருக்க முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா நிறைய டிஸ்டர்பன்சஸ். நான் படிச்சுட்டு தான் போனேன், ஆனா வந்து நான் அங்க போய் மறந்துட்டேன், இல்ல சின்ன சின்ன மிஸ்டேக்னால நான் விட்டுட்டேன் அப்படிங்கறதுனால இதனால உங்களுக்கு தான் லாஸ். இதை எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. இப்ப நான் படிச்சுட்டேன், மாணவர்களுக்கு இப்ப நான் படிச்சுட்டேன், நான் என்ன பண்றது, எழுதி பார்க்கணும், எழுதி நம்மளே செல்ஃப் எவாலுவேட் பண்ணி பார்க்கணும். அப்பதான் வந்து நம்மளோட தப்பு நம்மளுக்கு தெரிய வைக்கும். இப்ப நீங்க இந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா ஈஸியா நீங்க படிச்சுட்டு ஃபுல்லா எழுதி பார்த்துட்டு நீங்களே கரெக்ஷன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த எக்ஸாமுக்கு ஒரு டைமுக்கு 4 டைம் ரிவிஷன் பண்ணிட்டு போய் எழுதி பார்த்துட்டு அதுலயும் 4 டைம் செல்ஃப் கரெக்ஷன் பண்ணிட்டு போய் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம்ல நீங்க தான் ஃபர்ஸ்ட் மார்க்கா இருப்பீங்க. அப்படிங்கிறப்ப அதை தான் சனி பகவான் உணர்த்துறாரு. அதை தான் நீங்க வந்து நீங்க அப்புறம் ஃபீல் பண்றதுன்னா இப்பவே சொல்லிட்டு இந்த மாதிரியான பலன்கள் தான் இருக்கும் அப்படிங்கிறத, சரிங்களா? அப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க என்ன நினைப்பீங்கன்னா அப்போ நம்மளோட எஃபோர்ட் வந்து இன்னும் கடினமா வேணும் அப்படின்னு நீங்க வந்து கடினமா உழைப்பீங்க. அதுக்கு தான் நான் இப்பவே சொல்லிடுறேன் என்ன நடக்கும் அப்படின்னா நீங்க அதுல ஏதோ ஒரு எக்ஸாம்ல லூஸ் பண்ணிடுவீங்க. அதனால வந்து நீங்க துவண்டு போக கூடாது. அவர் வந்து சோதிப்பாரு, இவன் டைம் பாஸ் படிக்கிறானா. இப்போ சில மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா புக் எடுத்து வச்சுட்டு போனை நோண்டிட்டே இருப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்தா மட்டும் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு படிக்கிற மாதிரி. இந்த மாதிரிலாம் பண்ணா சனி பகவானுக்கு பிடிக்காது. அப்ப இந்த டைம் பீரியட் எப்படி இருக்கணும்னா மாணவர்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம், காலேஜ் போயிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே மாணவர்கள் தானே, மாணவிகள் தானே. அப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கரெக்டா படிக்கணும். படிக்கிற விஷயத்துல படிப்பு மட்டும்தான் இருக்கணும். அதுல வந்து கேர்லெஸ்ஸா இருந்தா அதுல வந்து உங்களுக்கு ஒரு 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 தடைகள் வரும், தடங்கள் வரும், தோல்வி வரும், இதெல்லாமே வரும். இது எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்னா நீங்க சுறுசுறுப்பா இருக்கணும், ஃபுல் கான்சென்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கு நீங்க ரொம்ப உண்மையா இருக்கணும். இதெல்லாமே வந்து சனி பகவான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்ப இதனால வந்து படிப்புல கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் வரும், அதை வந்து நீங்க வந்து தாண்டி வரணும். இந்த சோதனைகள் கொடுப்பாரு. நீங்க என்னதான் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து மார்க் வராது. அந்த டைம் பீரியட்ல நீங்க அப்ப எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்னு அது உங்க கையில தான் இருக்கு. அதை நீங்க தான் பாத்துக்கணும். ஸோ ஈஸியா நீங்க வந்து போற மாதிரி இல்ல, உங்களுக்கு அதிர்ஷ்டமா அந்த சைட்ல இல்லாதங்காட்டி வந்து ஏன்னா உங்களோட 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி 3ஆம் இடத்துல போய் மறையறதுனால வந்து அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமும் இருக்காது. அதனால கடினமா முயற்சி எடுத்தா மட்டும்தான் சனி பகவான் கிட்ட இருந்து நீங்க அந்த பலன்களை வாங்க முடியும். நான் சொல்லிட்டேன், சரிங்களா? அதனால நீங்க இதை பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள், இப்ப நான் காலேஜ் முடிச்சிட்டேன், 18-19 வயசு இருக்கும், நான் காலேஜ் முடிச்சிட்டேன், எனக்கு ஏன் வேலை கிடைக்க மாட்டேங்குது, மத்தவங்களாம் ட்ரை பண்ணி வேலை வந்து வாங்கிடுறேன், ஏன் எனக்கு மட்டும் கிடைக்கல அப்படின்னா நான் சொல்றேன். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஏன்னா வந்து திடீர்னு நான் அப்ளிகேஷன் போட்டேன், திடீர்னு எனக்கு கிடைச்சது, ஏன்னா தானே நான் போய் எழுதுனேன், அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா நான் வந்து கடினமா முயற்சி செய்யணும். இப்போ 10 கம்பெனி நான் ஃபெயில் ஆயிட்டேன், நான் விட்டுருவேன் அப்படின்ட்டு விட்டுட்டா மட்டும்தான் சனி பகவான் விட்டுருவாரு. நீங்க என்னன்னா 11வது டைம் வந்து கடினமா முயற்சி பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சனி பகவான் கொடுத்துருவாரு. அப்போ வந்து தொடர்ந்து வந்து தோல்வியை சந்திச்சாலுமே வந்து திருப்பி எந்திரிச்சு ஃபைட் பேக் பண்ண கத்துக்கணும். அப்போ போராட கத்துக்கணும். ஏன்னா இப்படிதான் இருக்கு, சரிங்களா? அப்போ வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள், படிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள் என்ன பண்ணணும்னா, கவர்மெண்ட் செக்டரா இருக்கலாம் இல்ல பிரைவேட் செக்டரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நிறைய தோல்விகள் வரும், நிறைய தடங்கள் வரும், தடைகள் வரும், நிறைய கான்சென்ட்ரேஷன் இருக்காது. அப்படி இருக்கிறப்ப கடினமா முயற்சி பண்ணாத, அவர் பார்த்துட்டு இருப்பாரு. நீங்க பொழுது டைம் பாஸ்க்கு நீங்க போய் இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, இல்ல சின்சியரா நைட்டுக்கு வந்து படிச்சுட்டு போய் அட்டன் பண்றீங்கன்னா அது கிரகங்களுக்கு தெரியும், சனி பகவானுக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப அவர் வந்து உங்களை ஃபுல் சார்ஜ் எடுத்துக்குவாரு. அப்ப நீங்க நேர்மையா கடினமா சுறுசுறுப்பா ஆக்டிவா இருக்கிறப்ப அவர் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாருங்கிறத என்னோட கருத்து அப்படின்னு சொல்ற ஆழமான கருத்து. அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது ஒண்ணு.
அடுத்து ஃபாரின் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறவங்க அப்படியே பேரலா வந்துடுற. ஃபாரின் டிராவல் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு இப்ப வேலையில இருக்கிறேன் சார், ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்குமா இல்ல ஃபாரின் கிடைக்கும் அப்படின்னா, ப்ரொமோஷன் கிடைக்கிற ஆட்களுக்கு வந்து நிறைய தடைகள் வரும். நீங்க எவ்வளவுதான் கடினமா முயற்சி பண்ணாலுமே வந்து ஏன் என்னோட பேர் மட்டும் எனக்கு வந்து ரிவார்ட்ல வர மாட்டேங்குது, ஏன் என்னோட பேர் வந்து இந்த ப்ரொமோஷன் லிஸ்ட்ல வர மாட்டேங்குது அப்படின்னா அவர் வந்து உங்களை சோதிக்கிறாரு. இப்போ வந்து அந்த சோதனையை வந்து நீங்க வந்து ஃபேஸ் பண்ணணும். எப்படி ஃபேஸ் பண்ணா கடினமா திருப்பி திருப்பி முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் வந்து திருப்பி திருப்பி முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன், கிடைக்கலன்னா மறுபடியும் அது அவர் கொடுக்குற வரைக்கும் முயற்சி செய்யணும். அதை எப்ப கை விடுறோமோ அவர் பார்த்துட்டு இருப்பார். அப்ப இவன் இதுக்கு வேண்டிதான் வந்திருக்கான், அப்ப நம்மள இவன் ரொம்ப பெருசாலாம் ட்ரை பண்ணல, சும்மா ட்ரை பண்ணிங்க கிடைக்கலன்னு விட்டுட்டு போயிட்டான், நான் எதுக்கு இவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் யோசிப்பார். இது ஏன் நான் சனியை மட்டும் பேசுறேன் அப்படின்னா அவர் தான் உங்களுக்கு வில்லங்கம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. வில்லங்கம்லாம் இல்ல, உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தாட் இருக்கும். ஏன்னா சனி ஏழரை சனி ஏழரை சனின்னு இருக்குங்காட்டி நான் அதனாலதான் ஏழரை சனியவே பிரிச்சுட்டேன், அதனாலதான் இப்படி கொடுக்குறேன், சரிங்களா? அப்போ வந்து 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்காது. சில பேர்த்துக்கு திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு. ஏன்னா 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல மறையிறதுனால வந்து ஒரு 50% வந்து நம்மளுக்கு பலன்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து 12ஆம் அதிபதியும் குரு பகவான் தான் வருவார் மேசராசிக்கு. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு ஃபாரின் டிராவல்ல கிடைக்கும். பட் வந்து நீங்க அந்த சனி பகவான் அங்க இருக்கிறதுனால கடினமா முயற்சி எடுத்தா மட்டும்தான் அந்த ஃபாரின் டிராவல் வந்து உங்களுக்கு செட் ஆகும். எதர் ஸ்டடிஸா இருக்கலாம் இல்ல ஜாபுக்கா இருக்கலாம். திடீர்னு வந்து விசா கிடைக்கிற மாதிரி போகும், மறுபடியும் தள்ளி போய்கிட்டே இருக்கும். என்ன பண்ணணும்னா கடினமா முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும், கடினமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஃபுல் எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும், விடக்கூடாது. பரவாயில்ல, இப்போ வந்து எனக்கு வந்து ஜாப் கிடைக்கல, இப்போ வந்து எனக்கு ஃபாரின் கிடைக்கலன்னா இங்கே வந்து வேற வேற டிகிரி போடுறேன், அது அப்படி பண்ணனா சனி பகவான் பிடிக்காது. ஒன்று பண்ணுனா நீதி நேர்மை நியாயமா கரெக்டா தர்மத்தோட நம்ம வந்து ட்ரை பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க கையில கொண்டு வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்றேன். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்துல தான் இருக்கும், ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் ஹெல்த். ஹெல்த் வந்து எப்படி வந்து உங்களை பாதிக்கும் அப்படின்னம்னா, ஹெல்த் வந்து அதாவது நான் வந்து படிக்கிறேன், நான் நல்லா தான் படிக்கிறேன், நீங்க சொல்ற மாதிரிலாம் இப்போ நீங்க இவ்வளவு நேரம் சொன்னீங்களா இதெல்லாமே என்கிட்ட இருக்குது, ஏன் வந்து என்னால மார்க் எடுக்க முடியலன்னா ஹெல்த்ல ஏதோ ப்ராப்ளம் வரும், அதையும் கொடுப்பாரு, ஹெல்த்லயே ஒரு ப்ராப்ளம் வரும். அப்படி இருக்கிறப்போ நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இல்ல நான் கரெக்டா வந்து வேலைக்கு போகணும்னு இருக்கிற ஆட்களுக்கு வந்து என்னன்னா ஹெல்த்ல ஒரு கை வைப்பாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து ஹெல்த்தையும் பாத்துக்கணும். அப்ப ஹெல்த்ல ஏன் கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால தான் ஹெல்த் ப்ராப்ளம் வருது, அதை புரிஞ்சுக்கோங்க. எதனால ஹெல்த் ப்ராப்ளம் வருது? கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால தானே இது வருது. அப்ப இன்னும் வந்து ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கறத அவர் உணர்த்துறாரு அப்படின்னு அர்த்தம். மண்டையில் இழுத்து கொட்டுறாருன்னு என்ன அர்த்தம்? அப்போ இன்னும் கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்போ வெளியில போறப்ப வந்து ஹெல்மெட் போட்டு போறது, பைக்ல போனா கார்ல போனா சீட் பெல்ட் போட்டு போறது. சில பேர் யோசிப்பாங்க அப்படின்னா எனக்கு என்ன ஆக்சிடென்ட் ஆகுமா அப்படின்னு. நீங்க வந்து அப்படி நெகட்டிவா எடுத்துக்க கூடாது. ஏன்னா வந்து போறப்போ கரெக்டா போயிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப எதுக்கால வந்து டிராபிக் இன்ஸ்பெக்டர் இருப்பாரு, அவர்கிட்ட மாட்டாம இருக்கிற நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கரெக்டா போயிட்டு அவர்கிட்ட நம்ம பயப்படவே தேவையில்லை. இல்லைன்னா வந்து ஐயோ டிராபிக் இன்ஸ்பெக்டர் நின்று இருக்கிறாரு அவ்வளவுதான் அப்படின்ட்டு அவர் ஃபைன் போடுவார். ஏன்னா வந்து நீங்க ரூல்ஸ் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணல. அதுதான் சனி பகவான், அதை தான் அவரும் பண்ணுவார், சரிங்களா? உங்களோட லைஃப்ல நீங்க வந்து நான் எக்ஸாம்பிளா வந்து நான் ரோட்ல சொன்னேன், அதே தான் உங்க லைஃப்ல அவர் பண்ண போறாரு. அப்ப நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா நீங்க கரெக்டா helmet, seat belt, insurance, RC இதெல்லாம் வச்சுட்டு போனா உங்களை யார் பிடிப்பா? எந்த டிராபிக் இன்ஸ்பெக்டர் உங்களை பிடிச்சி இது பண்ணுவா, நிக்க வைப்பா, ஃபைன் கட்ட வைப்பா? அப்படிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படிதான் சனி பகவான். அப்ப நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா உங்களோட தொழில, உங்களோட பிசினஸ்ல எல்லாத்துலயுமே நீங்க வந்து பிசினஸ் ஆகட்டும், டவுன் வந்துகிட்டே தான் இருக்கும். என்னடா இப்படி அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிடலாம், வேற மறுபடியும் வேலைக்கே போயிடலாம். சில பேர் வந்து வேலையை விட்டுட்டு பிசினஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா பிசினஸையே உயிரா பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு லாஸ் ஆனாலும் விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இல்லாம கடினமா முயற்சி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்றேன். அப்போ உங்களோட கையில முயற்சி முயற்சி முயற்சி, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த பழமொழி உங்களுக்கு தான். அதை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னாவே போதும், இந்த ஏழரை சனி எந்த சனியா இருந்தாலும் நீங்க கடந்து வந்துடலாம் அப்படின்னே சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து வந்து திருமணம். ஏன்னா மேரேஜ் சைட்ல இருக்கிற ஆட்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஆட்கள், ஏன்னா இந்த வயசுல வந்து 22 வரைக்கும் இருக்கிறத love பண்ணிட்டு இருப்பீங்க. ரிலேஷன்ஷிப் வந்து உண்மையாவே நீங்க வந்து அந்த பொண்ணையும் அந்த பையனையும் வந்து கரெக்டா love பண்றீங்களா, உண்மையா வந்து இருக்கீங்களா, இல்ல டைம் பாஸ்க்கு பழகுறீங்களா உங்களை சோதிப்பாரு உண்மையா. ஏன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அப்போ வந்து இந்த டைம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அப்போ உண்மையா love பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் செட் ஆகும். அப்படி இல்லைன்னா பிரேக் பண்ணி விட்டுருவார் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து நீங்க டைம் பாஸ் பழகிட்டு இருந்தா அது வந்து சனி பகவானுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி தான் வந்து முதல் சுற்று இருக்கிற நபர்களுக்கு இந்த மாதிரி தான் சனி பகவான் வந்து உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சோதனைகளை கொடுத்து அதுக்கப்புறம் சாதனைகளை அடைய வைப்பார் அப்படின்னே சொல்றேன். ஸோ இந்த டைம் பீரியடை கரெக்டா எந்தெந்த விஷயத்துல எவ்வளோ கேர்ஃபுல்லா எல்லா விஷயத்துலையுமே கேர்ஃபுல்லா இருந்துட்டா சனி பகவான் எதுவுமே பண்ண மாட்டேன். இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும், இந்த முதல் சுற்றை ஈஸியா கடந்து போயிடலாம். இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாம் சுற்று. இரண்டாம் சுற்றுங்கிறது யார் எந்த வயதினருக்கு வரும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து ஒரு 25 26 வயதுல இருந்து ஒரு 53 55 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஏன்னா 25 26 நான் எப்படி சொன்னேன்னா பிறந்த அப்பவே வந்து ஜென்ம சனியில இருந்திருக்கும். அப்போ இது வந்து உங்களுக்கு இரண்டாம் சுற்றா வரும். அப்படி இருக்கிற ஆட்கள் இருந்து மேக்சிமம் வயது வந்து ஒரு 53 to 55 வயசு இருக்கிற ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு இரண்டாம் சுற்றா வரும். இரண்டாம் சுற்று என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவோம். பொங்கு சனி அப்படின்னா ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சனி பகவானா வருவார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஆதிபத்தியத்தை எடுத்துட்டு வந்து அந்த மாதிரியான வளர்ச்சியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். என்ன சில பல தடைகள், அவரோட டிஃபால்ட் என்ன, நிறைய சோதிப்பார். அதனால அந்த சோதனைகளை தாண்டி வந்தா சாதனைகள் அடையலாம் அப்படின்னு சொல்றேன். அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாங்களா, இந்த வயதினர் 25ல இருந்து இந்த 55 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான இருக்கும் அப்படின்னம்னா மேரேஜ். இப்போ வரன் பார்த்துட்டு இருப்பீங்க, கரெக்டா இந்த டைம்ல பண்ணலாமா, பயமா இருக்கும் சில பேர்த்துக்கு. ஐயோ வந்து ஏழரை சனி வந்துருச்சு, நான் வந்து அவ்வளவுதான், இந்த 7.5 வருஷத்துக்கு வந்து நான் வந்து எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன், எந்த பையனையும் வந்து பார்க்க மாட்டேன், என் பொண்ணுக்கும் பையனுக்கும் நான் எதுக்குமே பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள்லாம் இருப்பீங்க. உங்களை மாதிரி ஆட்களுக்கு நான் சொல்றேன், இப்போ இரண்டாம் சுற்றா இருக்குது சனி பகவான், தாராளமா மேரேஜ் பண்ணலாம், தயவு செய்து பண்ணலாம். அதெல்லாம் பயம் எல்லாம் படாதீங்க. ஏழரை சனி எல்லாம் ஒண்ணுமே பண்ணாது. நீங்க உங்க லைஃப் எப்படி எடுத்துட்டு போறீங்கிறதா முக்கியம். ஸோ அப்ப அந்த எப்படி வந்து நீங்க கரெக்டா மேரேஜ் ஃபிக்ஸ் பண்றீங்க, கரெக்டான பார்ட்னரை சூஸ் பண்றீங்களா, அதுதான் முக்கியமோ தவிர ஏழரை சனி ஒரு தடையா இருக்காது அப்படின்னு சொல்ற, சரிங்களா? அது ஏதோ சின்ன சின்ன தடைகள் வரும். என்னன்னா வந்து அப்பதான் அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதனாலதான் வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும். யாருமே வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லாம ஒரு ஃபேமிலி லைஃப் வந்து லீட் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால இந்த 2025ஆம் ஆண்டுல வந்து மேரேஜ் பட்டிருக்கிறவங்களுக்கு ஒரு கரெக்டான வரன் கண்டிப்பா அமையும். உங்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்துல தசா புத்தி கரெக்டா இருக்கணும், சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அவர் தான் ஏழாம் அதிபதி.
அது அவரும் ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் அது எப்படி கை கொடுக்கும் அப்படிங்கறது தெரியும், எந்த மாதிரியான வரன் அமையும் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதனால நீங்க இந்த டைம் பீரியட்ல பண்ணலாம் தாராளமா. நீங்க இந்த மாதிரி பயந்துட்டுலாம் இருக்க வேண்டாம். ஏழரை சனி இது பண்ணிருமோ, ஏழரை சனியா வந்துட்டாரு ஆரம்பிச்சுட்டாரு, ஏழரை சனி வந்துருச்சு, விரைய சனி ஆயிடுச்சு, எனக்கு நீ அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாம் திருமணம், செகண்ட் மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கும் கூட கரெக்டா ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கும் கூட கரெக்டா செட் ஆயிருக்காது. அப்படி இருக்கிற இரண்டாம் திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கும் கூட கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு வரன் கண்டிப்பா அமையும் அப்படின்னு சொல்ல இந்த இரண்டாம் சுற்றுல இருக்கிற நபர்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிற பொங்கு சனியா இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கரெக்டான ஒரு வரன் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைம் நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா 12ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. அதனால விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் விரயமாகும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது உங்களை மீறிய விரயமாகும். அது சுப செலவுகளை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. நிறைய செலவாகக்கூடிய இது இருக்கும். நீங்க சேவிங்ஸே வந்து பண்ண முடியாத ஃபேஸ்க்குள்ள இருப்பீங்க. ஸோ இதையும் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து வெளிநாடு போகணும், இல்லை ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் ஆல்ரெடி சொன்னதான். இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கும் வந்து உங்களுக்கும் வந்து ஏதோ ஒரு நெக்ஸ்ட் வேற கம்பெனிக்கு ஸ்விட்ச் அடிக்கணும் அப்படின்லாம் இருந்தா உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியான பலன்கள் டக்குன்னு கிடைக்காது. பட் வந்து சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன தடைகள் தான் இருக்கும். ஆனால் தாண்டிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடையலாம். உங்களோட பேர் புகழ் வந்து இதுக்கப்புறம் தான் உங்களோட பேர் புகழ் வெளியில தெரியும் அப்படின்னு சொல்றேன். நீங்க என்ன எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா சொல்றீங்களா? இல்ல, இதுதான் உண்மை. ஏழரை சனியில நிறைய பேர் ஃபேமஸ் ஆனவங்க எல்லாம் இருக்கிறாங்க, கொடி கட்டி பறந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க, சரிங்களா? நீங்க கீழே விழுந்தவங்களை மட்டும்தான் பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா நம்ம ஆட்களை வந்து பாசிட்டிவோட நெகட்டிவ்க்கு தான் ஒரு ஹையர் இம்பாக்ட் கொடுப்பாங்க. நெகட்டிவா நடந்துருச்சுன்னா தான் அப்படி வந்து பெருசா பேசுவாங்களே தவிர பாசிட்டிவ் யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. அதனால வந்து நீங்க பாசிட்டிவா இருங்க. ஏழரை சனியில ஒன்றும் பண்ண மாட்டாரு. என்ன நீங்க ஒர்க் பண்ற இடத்துலயும் சரி, நீங்க ஃபாரின் ட்ரை பண்ற இடத்துலயும் சரி, கரெக்டா நேர்மையா கடினமா முயற்சி பண்ணா மட்டும் போதும், உங்களுக்கான பலன்கள் உங்களை தேடி வந்து உட்காரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான வளர்ச்சியை தான் வந்து பொங்கு சனி கொடுப்பார். பொங்கு சனினா வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சனியா தான் வருவார். அதனால நீங்க எந்த கவலைப்பட வேண்டாம். மேரேஜ் கரெக்டான ஏஜ்ல ஆகும் கண்டிப்பா. என்னன்னா உங்களோட சுயஜாதகத்துல தசாபுத்தி கரெக்டா இருக்கணும். அது கரெக்டா இல்லைன்னா தான் இன்னும் கொஞ்சம் வாட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் பாத்துக்கோங்க, சரிங்களா? என்னதான் மேசராசிக்கு சனி பகவான் பாதகாதிபதியா வரதா இருந்தாலுமே வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அவர் நல்லதும் பண்ணுவார், சரிங்களா? அதாவது நீங்க எதுல வந்து கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்களோ அதுல மட்டும்தான் அவர் இழுத்து அடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீங்க எல்லா விஷயத்திலையும் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணீங்கன்னா ஈஸியா ஓவர் கம் பண்ணி வந்துடலாம், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஏழரை சனியில் இருக்கிற நபர்களுக்கு நான் சொல்றேன், உங்களோட சுயஜாதகத்துல பிசினஸ் அமைப்பு இருக்கான்னு ஒண்ணு பாத்துக்கணும். ஏன்னா அதை பார்க்காம இறங்கி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தா அது லாஸா தான் போகும். அப்போ பிசினஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா தாராளமா என்டர் ஆகலாம். என்டர் ஆகக்கூடிய நபர்களுக்கு கரெக்டா பண்ணணும். விரைய சனியா இருக்கிறாரு. ஏன்னா வந்து பொங்கு சனி தான் சொல்றீங்க, ஆனா வந்து விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால வந்து உங்களோட 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. யாரு? குரு பகவான். அதனால வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்காது, கொஞ்சம் வந்து டல்லா போற மாதிரி இருக்கும். பட் நீங்க வந்து அடிச்சு பிடிச்சி மேல வந்துடலாம் அப்படின்னே சொல்றேன். ஏன்னா வந்து ஒரு வேகம் இருக்கும். ஏன்னா மேச ராசினாவே ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகத்தோட வேகம் மட்டும் பத்தாது, விவேகமும் வேணும். அதை நீங்க யோசிச்சுக்கணும், சரிங்களா? வேகம் மட்டும் பத்தாது, வேகம் மட்டும் இருந்தா மட்டும் வாழ்க்கையில வந்து வெற்றி அடைய முடியாது அப்படின்னே சொல்றேன். ஏன்னா வந்து உங்களோட ராசியோட தத்துவமே அப்படித்தான். ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களோட ராசி அதிபதினே சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு வேகம் மட்டும் இருக்கக்கூடாது, விவேகமும் வேணும். அப்பதான் வந்து வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும், டக்குன்னு நீங்க நினைச்ச இலக்கை வந்து அடைய முடியும் அப்படின்னே சொல்றேன். ஸோ அப்ப வந்து பிசினஸ் செய்யக்கூடியவங்க பார்த்து பண்ணுங்க. சில பேர்த்துக்கு லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்ல வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் அப்புறம் அப்படியே ஸ்டெபிலிட்டியாக பாருங்க. ஓவர் கடன் இதெல்லாம் போய் மாட்டாம ஓவரா கடன் வாங்குறது, ஓவரா கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் தவிர்த்துட்டா ஈஸியா வந்து நீங்க வந்து இந்த பொங்கு சனியை கடந்து வந்துடலாம். ஆக மொத்தத்துல இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம், சரிங்களா? அதனால இதை கண்டெல்லாம் பயப்படலாம் தேவையில்லை. நீங்க ஆட்டோமேட்டிக்கா அடுத்த ஃபேஸ்க்குள்ள நீங்க போய்கிட்டே இருப்பீங்க, உங்களோட வளர்ச்சி அடைவீங்க. கண்டிப்பா நீங்க எழுதி வச்சுக்கோங்களேன், இந்த பொங்கு சனியில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா ஒரு பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு ஃபேஸா தான் இருக்கும், சரிங்களா? அதனால நீங்க சில விஷயத்துல ஹெல்த்லயே அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். எதுல கேர்லெஸ் இல்லையோ அவர் எங்கேயா இருந்தா எந்த சுற்றா இருந்தாலும் அவர் அடிப்பாரு, சரிங்களா? இது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால வந்து அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க, சரிங்களா? எதுல கேர்லெஸ்ஸா இருக்கிறோ அதுல மட்டும் தான் அவர் அடிப்பார். அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இரண்டாம் சுற்று சூப்பரா தான் இருக்கு. ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சனி பகவானா தான் வருவார் இரண்டாம் சுற்றா இருக்கிற நபர்களுக்கு. அடுத்து மூன்றாம் சுற்று உங்களுக்கு வந்து தங்கு சனி அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அது என்ன தங்கு சனி அப்படின்னா, முதல் சுற்று வந்து மங்கு சனி, இரண்டாம் சுற்று வந்து பொங்கு சனி, மூன்றாம் சுற்று வந்து தங்கு சனி. அப்படிங்கிறப்ப இது என்ன பண்ணுனா, மூன்றாம் சுற்றுல இருக்கிற நபர்கள் அது வந்து வயது எப்படி இருக்கும்னா, யாருக்கெல்லாம் இந்த மூன்றாம் சுற்று நடக்க போகுது அப்படின்னம்னா ஒரு 55 வயது கடந்தவர்களுக்கு, 55 இயர்ஸ் 55 வயசு கடந்தவங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த மூன்றாம் சுற்று ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நீங்க வந்து உண்மையாவே கொஞ்சம் கடினமான காலம் அப்படின்னே சொல்றேன், சரிங்களா? பயப்பட வேண்டாம். ஏன்னா வந்து தங்கு சனிங்கிறது கொஞ்சம் ஒரு சோதனைகளையும் இந்த தடைகளையும் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய சுற்றா வருவார் சனி பகவான். அப்படிங்கிறப்போ எப்படின்னா ஹெல்த்தாலையும் மைண்டு ஒரு கரெக்டான ஒரு ஃபோக்கஸ்ல இருக்காது. அதே மாதிரி வந்து கூட சுத்தி இருக்கிற உறவுகள், இதனால வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன நீங்க இவ்வளவு நாளா சம்பாரிச்சு வச்சிருந்த ஒரு பொருள், இது எல்லாத்துலயுமே சின்ன சின்ன சோதனைகள் உங்களுக்கு வரும், மன வருத்தம் வரும், இந்த மாதிரி ஹெல்த்ல உபாதைகள் வரும். இதெல்லாமே வரக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லலாம், ஓகேங்களா? எல்லாத்துக்கும் வராது. உங்களோட சுய ஜாதகத்துல என்ன தசா புத்தி, நீங்க எந்த மாதிரியான வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மாறும் அப்படின்னே சொல்லலாம். பட் இதுதான் வந்து டிஃபால்ட்டா மூணாம் சுற்று சனி வந்து கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்னா, நீங்க வந்து ஒரு தெய்வ அருள் வேணும், தெய்வ கடாட்சம் வேணும். அப்போ கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது, மன நிம்மதியை கொடுக்கும். அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், மன நிம்மதியை, மனம் வந்து ப்ராப்ளமா இருக்கும், நீங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து ஓரளவுக்கு சரியாகும், பீஸ்ஃபுல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டீங்க ஒண்ணு. அடுத்து ஹெல்த் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, டெய்லி காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு எக்ஸசைஸ், மெடிடேஷன், உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி 55 வயசுக்கு அப்புறம் 55 வயசுக்கு மேல இருக்கிற நபர்கள் வந்து ஜிம்முக்கு போய் ஹெவி எஃபோர்ட் போட்டு எக்ஸசைஸ் எல்லாம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, எக்ஸசைஸ், கை கால் ஆட்டி எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி, பிராணாயாமா, இதெல்லாமே பண்றப்ப, இந்த யோகாலாம் பண்றப்ப வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து மைண்டும் உடலும் வந்து தெளிவா இருக்கும். அதனால ஓரளவுக்கு ஒரு ஹாப்பினஸா கிரியேட் ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு ஹெல்த்தியா ஃபீல் பண்ணுவீங்க. கரெக்டா வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு. இது எல்லாத்துலயுமே வந்து சின்ன சின்ன, ஏன்னா வந்து 55 வயசு கடந்தவங்களுக்கு வந்து படிச்சு அடுத்து வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி சொத்து சேர்த்து வச்சு பையன் பொண்ணை நெக்ஸ்ட் செட்டில் பண்ண வச்சு இந்த மாதிரி ஃபேஸ்க்குள்ள வந்துகிட்டு இருப்பீங்க. இதுல ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் பண்ணுவோம் அப்படின்னா பண்ணும். ஏன்னா ஹெல்த்ல ஏதாச்சும் ஒன்று டச் வைக்கும், ஹெல்த்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கொடுக்கும். ஏன்னா உள்ளதை உள்ள மாதிரி சொல்லிடணும், இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லிடணும்ல. அதனாலதான் சொல்றேன், சரிங்களா? நீங்க வந்து நெகட்டிவா ஃபீல் பண்ண வேண்டாம். இப்படிதான் நடக்க போகுதுன்னா அதுக்கு ரெடியா இருந்துக்குவீங்களா. அதனால வந்து இந்த மாதிரி ஹெல்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா உங்க பையன் பொண்ணுக்கு வேண்டி இது பண்ணிருப்பீங்க. அதனால வந்து எல்லாத்தையுமே பாத்துக்கணும் அப்படின்னு சொல்ற உறவுகளால ஏதாவது நம்பி இந்த மாதிரி ஏமாந்த மாதிரி இருக்கலாம். யாராச்சும் நம்புனவங்க வந்து ஏமாற்றலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேர், எல்லாருமே இல்ல, சில பேர் இப்படி எல்லாம் இருக்கலாம். ஹெல்த்ல இதுல எல்லாத்துலயுமே என்னன்னா ஒரு பாடம் புகட்டுறாரு அப்படின்னே சொல்லலாம். ஆனா கொஞ்சம் கடினமா பாடம் புகட்டுறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனால இந்த டைம் பீரியட் இப்படிதான் இருக்கு. ஸோ நீங்க இதை எப்படி ஓவர் கம் பண்ணா ஆல்ரெடி நான் சொன்னதான், எல்லாத்துக்கிட்டையும் பார்த்து இருந்துக்கணும். ஹெல்த்லி கேர்ஃபுல்லா இருக்கணும். பெரிய எந்த ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு டைம் 4 டைம் யோசிச்சு முடிவெடுக்கணும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய ரிஸ்க் எடுக்கிற விஷயம் எல்லாம் இந்த டைம் பீரியட்ல வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா, அமைதியா, நிதானமா, நம்பிக்கையோட கொஞ்சம் ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் மணி வச்சே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கு அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் போகலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்றப்ப உங்களுக்கு இந்த ஒரு கடினமான ஒரு ஃபேஸை கடந்து வந்துடலாம். 55 வயசுக்கு மேல இருக்கிற நபர்கள் முக்கியமா ஹெல்த் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஹெல்த்ல ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரியான டைம் பீரியட்ல கொஞ்சம் ஹெல்த்ல ஒரு கான்சென்ட்ரேஷன் வேணும். இதெல்லாமே இருந்துருச்சுனாவே போதும், நீங்க இது ஈஸியாக ஓவர் கம் பண்ணி வந்துடலாம், சரிங்களா? இதுதான் வந்து 2025க்கான ஒரு மேசராசிக்கான ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நடக்குது அப்படின்னு கிளியரா எடுத்து கொடுத்துட்டேன். ஏன்னா சனி மட்டுமே நான் வச்சு பேசிக்க அப்படின்னா ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிற அது ரொம்ப நல்ல ஒரு ஸ்தானம்னே சொல்லலாம். 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த அதிர்ஷ்டம் இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களை வந்து எல்லா கிரகங்களும் வந்து உங்களோட ராசி விட்டு விலகுறாங்க. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போறாரு. ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. கேது பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ யார் உங்களோட ராசி பக்கத்திலே இருக்கிற அப்படின்னா மீன ராசியில சனி பகவான் இருக்கிறாரு. அதனாலதான் சனியோட ஆதிக்கத்துலதான் இந்த 2025 வந்து உங்களுக்கு மேச ராசிக்கு டிராவல் ஆகும் அப்படின்னே சொல்றேன். அப்படி இருக்கிறப்ப நீங்க எப்படி வந்து கேர்ஃபுல்லா இருக்கணுமோ, எந்த விஷயத்துல எப்படி கேர்ஃபுல்லா இருக்கணுமோ, பொறுமையா நிதானமா யோசிச்சு சிந்திச்சு செயல்பட்டா உங்களோட காரியம் எல்லாமே வெற்றியில போய் முடியும்னே சொல்றேன். ஸோ இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னே சொல்றேன். ஓகேங்களா? ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்ம சேனலை பாக்குறீங்க, நம்மளோட வீடியோஸை பாக்குறீங்க, நீங்க சப்போர்ட் பண்றீங்க. சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து நம்ம போடுற டெய்லி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா நீங்க அதை மிஸ் பண்ணிடுவீங்க. அடுத்து வந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு, உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட சேனல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.